வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பேசப்போவது ஒரு அற்புதமான நாட்டு மருந்து விதை பற்றிதான். அதுதான் ஸ்கை பழம் அல்லது சிலர் அழைக்கும் சர்க்கரை பாதாம். இது ஒரு சாதாரண விதை அல்ல. இதில் இருக்கும் இயற்கை இன்சுலின் பூஸ்டர் கூட்டுக்கள் காரணமாக இது டயபீட்டிஸ், PCOD, ஹார்மோன் சமநிலை கோளாறுகள் மற்றும் உடல் கொழுப்பு அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த இயற்கை தீர்வாக உள்ளது. நம் சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்களே உடனே லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஸ்கை பழம் என்றால் என்ன? இது ஒரு மரவிதை. இதன் தமிழ் பெயர் பாகாய் விதை அல்லது சர்க்கரை பாதாம் என்று அழைக்கப்படுகிறது. இது மலேசியா, இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் காணப்படும் ஒரு மரத்தில் கிடைக்கும் விதை. இந்த விதை கசப்பான சுவையுடையது. ஆனால் இதில் உள்ள பிளேவோனாய்டுகள், சப்போனின்கள் மற்றும் அல்கலாய்டுகள் போன்ற இயற்கை சத்துகள் நம் உடலுக்கு மருந்தாக செயல்படுகின்றன. இந்த விதை உடலில் உள்ள இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவு சமநிலையில் இருக்க உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கணையத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகின்றன. இனிப்பு உணவுக்கான ஆசையை குறைத்து இயற்கையான உணவு சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. PCOD மற்றும் ஹார்மோன் சமநிலை கோளாறுகளை கட்டுப்படுத்த உதவுகிறது. கருப்பை கட்டிகள் உருவாவதை குறைக்கிறது. மாதவிடாய் சுழற்சியை சீராக்குகிறது. இன்சுலின் எதிர்ப்புத்தன்மையை குறைக்கிறது. அதிக இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து மற்றும் தோல் பிரகாசத்தை மேம்படுத்துகிறது. ஸ்கை பழம் என்பது இயற்கையின் ஒரு சிறந்த பரிசு. இது ரசாயனங்கள் இல்லாமல் நம் உடலை சமநிலைப்படுத்தும் ஒரு மருந்து விதை. நியாயமான அளவில் இதை பயன்படுத்தினால் நீரிழிவு, PCOD, இன்சுலின் எதிர்ப்பு போன்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்த முடியும். நன்றி.